Tirupattur மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே மான்கானூர் தட்டிவட்டம் பகுதியில் மனைவியின் நினைவாக கோயில் கட்டிய கணவரின் செயல் இன்று மக்கள் மத்தியில் பெரும் பேச்சு பொருளாகியுள்ளது. சுப்பிரமணி என்பவரின் மனைவி ஈஸ்வரியுடன் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக குடும்ப வாழ்க்கை நடத்தி வந்துள்ளார். மூன்று மகன்கள் உள்ள இந்த குடும்பத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் மனைவி ஈஸ்வரி இயற்கை மரணம் அடைந்தார். மனைவியை இழந்த துயரத்தில் கவிழ்ந்த சுப்பிரமணி மனதளவில் பெரும் வேதனையை சந்தித்துள்ளார். இந்த நிலையில் சமீபத்தில் அவருக்கு சொந்தமான பதினைந்து சென்ட் நிலத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் ஆறு அடி உயர ஈஸ்வரியின் திருவுருவ சிலையுடன் கோயில் ஒன்று கட்டி தினமும் வழிபட்டு வருகிறார். மனைவி நினைவாக கட்டப்பட்ட இந்த கோயிலை காண அப்பகுதி மக்கள் திரளாக வந்து செல்கின்றனர். அதிலும் இந்நிலையில் இன்று மனைவி ஈஸ்வரி மறைந்த தினமாக மூன்றாவது ஆண்டு நினைவு தினம் வந்ததை முன்னிட்டு சுப்பிரமணி அவர்கள் ஆயிரத்தி ஒரு பெண்களுக்கு இலவசமாக சேலை வழங்கினார். சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு சேலைகளை பெற்று சென்றனர். மேலும் அனைவருக்கும் விருப்பமான மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டதோடு நிகழ்வு எளிமையாகவும் உணர்வு பூர்வமாகவும் நடைபெற்றது. இந்நிகழ்வு மூச்சு இருக்கும் போது அன்பை சொல்லுங்கள் என்பதற்காக மிக சிறந்த எடுத்துக்காட்டாகி பகுதியெங்கும் பேசப்படும் சம்பவமாகி உள்ளது.